krishnagiri அருகே உள்ள மேல்பூங்குருத்தி கிராமத்தில் கடந்த 100 ஆண்டுகளுக்கு மேல் விவசாயம் செய்து வரும் இடத்திற்கு பட்டா வழங்கிட வலியுறுத்தி தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் மேல்பூங்குருத்தி கிராமத்தில் கடந்த 100 ஆண்டுகளுக்கு மேலாக விவசாயம் செய்து வரும் இடத்திற்கு பட்டா வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சங்கத்தின் சட்ட ஆலோசகர் கண்ணையா தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழக விவசாய சங்கத்தினை சேர்ந்த மாவட்ட துணை செயலாளர்கள் கோவிந்தராஜ், சீனிவாசன், ஒன்றிய தலைவர் முனிரத்தினம், இளைஞர் அணி பொதுச் செயலாளர் அனுமந்தராசு, மாவட்ட தலைவர் வரதராஜன், ஒன்றிய துணைத் தலைவர் சின்னசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக இருந்து கொண்ட தமிழக விவசாய சங்கத்தின் மாநில தலைவர் ராமகவுண்டர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை விளக்க உரையாற்றினார். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக மேல்பூங்குருத்தி கிராமத்திற்குட்பட்ட பகுதிகளில் வசித்து வரும் ஏழை விவசாயிகள் கடந்த 100 ஆண்டுகளுக்கு விவசாயம் செய்து வரும் இவர்களுக்கு பட்டா வழங்க வேண்டும். கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் பட்டா நிலத்தில் பாம்பு கடித்து இறந்து போனால் அந்த மாநில அரசுகள் நிவாரணம் வழங்கி வருகிறது. அதுபோன்று தமிழகத்திலும் பாம்பு கடித்து இறந்து போனால் அவர்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும். கடந்த 3 ஆண்டுகளாக மா விவசாயிகளுக்கு பெரும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதை கருத்தில் கொண்டு மத்திய மாநில அரசுகள் டன் ஒன்றுக்கு ரூபாய் 10,000 விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவினை பர்கூர் வட்டாட்சியரிடம் மாநில தலைவர் ராமகவுண்டர் வழங்கினார். இதுகுறித்து செய்தியாளரிடம் பேசிய ராமகவுண்டர், மேல்பூங்குருத்தி கிராமத்தில் சுமார் 100 ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்து வரும் இவர்களுக்கு சாலை வசதி, மின்சார வசதி, குடிநீர் வசதி, பள்ளிக்கூடம், ரேஷன் கடை, கால்நடை மருத்துவமனை உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் தமிழக அரசு செய்து கொடுத்துள்ளது. ஆனால் வனப்பகுதி இல்லாத அரசு புறம்போக்கு நிலத்தில் விவசாயம் செய்து வரும் இவர்களுக்கு இதுவரை பட்டா வழங்காமல் புறக்கணிக்கப்பட்டுள்ளது. ஆகையால் இனியாவது தமிழக அரசு இவர்களுக்கு பட்டா வழங்க முன்வர வேண்டுமென கோரிக்கை விடுத்தார்.
தமிழ்நாடு அரசு சுதந்திரம் வாங்கி 67 ஆண்டுகள் ஆகிவிட்டது. சுதந்திரம் வாங்குவதற்கு முன்பே சேலம் மாவட்டமாக இருக்கும்பொழுது கீழ்பூர்குருதி, துரையேரி, காளிக்கோவில், குருவிநாதன்பள்ளி பகுதிகளிலே 500க்கும் மேற்பட்ட விவசாயிகளை அரசு குடியமர்த்தி பட்டா கொடுக்கிறோம் என்று சொன்னார்கள். சாலை வசதி செய்து கொடுத்தார்கள், குடிநீர் வசதி செய்து கொடுத்தார்கள், பள்ளி கட்டி கொடுத்திருக்கிறார்கள், ரோடு போட்டிருக்கிறார்கள். அனைத்தும் செய்து கொடுத்த அரசு பட்டா மட்டும் வழங்காமல் நிறுத்தி வைத்துள்ளார்கள். 2 முறை 1976, 1986 போன்ற நாட்களிலே மாவட்ட வன நிர்ணய அலுவலர் மூலமாக சர்வே செய்து அன்ரிஜிஸ்டர்ட் ஃபாரஸ்ட்னு கொண்டு வந்திருக்காங்க. அன்பாரஸ்ட்னா அது வன நிலம் அல்லன்னு அர்த்தம். அப்போ இருந்த அதிகாரிகளே வன நிலம் அல்லன்னு எழுதி கொடுத்துட்டா மாட்டில் மீண்டும் என்ஓசி கேட்டு வனத்துறைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. வனத்துறை அந்த நிலமே எங்கது இல்லைன்னு சொல்லிட்டாங்க, ரெக்கார்டில் இருக்கு, அப்புறம் எங்களை கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு வனத்துறை சொல்றாங்க. அப்போ வருவாய்த்துறை தான் இதுக்கு பட்டா கொடுக்கணும். ஏன் வட்டாட்சியர் மாவட்ட நிர்வாகம் இதை பட்டா கொடுக்காமல் இருக்கிறார்கள்? அத்தனையும் சரியாக இருந்தும் பட்டா கொடுக்கவில்லை. இது என்ன உள்நோக்கத்தில் இருப்பா என்று சந்தேகமாக இருக்கிறது. இதே கேஆர்பி டேமிலிருந்து வெளியேற்றப்பட்ட மக்களுக்கு 500க்கும் மேற்பட்ட மக்களுக்கு இதே அரசாங்கம் தான் பட்டா கொடுத்தது. பக்கா வன நிலத்தில் இருந்தவர்களுக்கு பட்டா கொடுத்திருக்கிறார்கள். ஆக இவர்களுக்கு பட்டா நிலம் இல்லை, அன்பாரஸ்ட்னு சொல்லி ரெக்கார்டில் கொடுத்துட்டீங்க. அன்பாரஸ்ட்னா என்ன அர்த்தம்? இது வன நிலம் அல்ல. அந்த நிலத்தில் குடியிருப்போருக்கு பட்டா வழங்கலாம். ஏன் வழங்காமல் காலம் கடத்துகிறீர்கள்? நாங்க கொடுத்த 1 லட்சம் மனு கொடுத்துருக்கோம், எந்த பதிலும் இல்லை. காவல்துறைக்கு போராட்டம் பண்ணுவோம், தாலுகா ஆபீஸ் நம்ம இப்ப வேகமா எங்க பேப்பர் நகருது. ரொம்ப நன்றி. இதே வேகத்தில் எங்களுக்கு பட்டா கொடுத்தா இந்த அரசுக்கு நன்றி சொல்வோம்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.